பேபி தானே கொண்டு கொடு.
நான் ஏற்கனவே நீ வந்து அக்கா என்ன பேர் உங்களோட? இல்ல இல்ல.
செய்வாங்கன்னா அடுத்தவங்க வருவாங்க.
ம். கை.
போகணுமெண்டா
சுந்தரண்ணா.
அப்படி பெரிய லெக்சர் ஒரு ஆள் ராம நினைக்கிறேன், முத்தண்ணா நினைக்கிறேன். வந்தால் நேரம் வாங்க நீங்கள் பணம் வருவானா ரவிசான் பேசி சொல்லி எழும்போமே இல்லை தானே பேசி ராத்திரி. இன்றைய இன்றைய தினம் பொற்பதி இந்து விளையாட்டுக் கழகத்தினாலே புது வருடத்தை முன்னிட்டு வருடாந்தம் நடத்தப்படுகின்ற இரத்தான நிகழ்விலே இருபதாவது வருடமாக இன்றைய தினம் இரத்தான நிகழ்வு நம்மால் ஏற்பாடு செய்யப்பட்டு நமது நிலையத்திலே காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது வரை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த இரத்தான முகாமிலே எங்களுடைய பொற்பதி இந்து விளையாட்டுக் கழக இளைஞர்கள் மற்றும் எமது பிரதேசத்தை சார்ந்தவர்கள் மற்றும் அரச உத்தியோகத்தர்கள் என பலர் இந்த இரத்தான முகாமிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இரத்தான முகாம் வந் முகாம் போதனா வைத்தியசாலையில் ஏற்படுகின்ற இரத்த தட்டுப்பாடு தற்பொழுது நிலவி வருகின்றது. எனவே அதை ஈடு செய்யும் முகமாகவும் இந்த இரத்தான முகாம் அமைந்திருக்கின்றது. இருபதாவது வருடமாக இந்த இரத்தான முகாமை நாங்கள் புது வருட தினத்தன்று நடத்துவதிலே பெருமை அடைகின்றோம். இந்த இரத்தான முகாமிலே இரத்தம் வழங்குகின்ற குருதிக்கொடையாளர்களுக்கு புது வருட அன்பளிப்பாக பெறுமதியான பரிசு பொருட்களை நாங்கள் வழங்கி அவர்களை கௌரவித்து வருகின்றோம். இதற்கான நிதி அரசனையை கிருபாலன உரிமையாளர் திரு கிருபாகரன் அவர்கள் இதை வழங்கி எங்களுக்கு உதவி வருகின்றார். போதனா வைத்தியசாலையினுடைய இரத்த வங்கியினுடைய உத்தியோகத்தர் குழாம் வருகை தந்து இந்த இரத்தான முகாமை சிறப்புற நடத்துகின்றார்கள். அந்த வகையில் அவர்கள் அனைவருக்கும் நன்றி.